அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல ஒரே நியத்துல உங்க துவா கபுல் ஆகுற மாதிரி ஒரு வார்த்தையை தான் நான் சொல்ல போறேன். இந்த ஒரு துவாவை நீங்க சஜிதால ஓதணும். குறைஞ்சது 3 முறை ஓதணும். 3 முறை ஓதுனாலே நல்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும். விருப்பப்பட்டா நீங்க அதிக எண்ணிக்கையிலும் ஓதலாம். நியத் வச்சு ஓதிக்கிங்க. எந்த தேவை நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்க நியத் வைக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களை அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சு தருவான். நீங்க வறுமை நீங்கி இந்த துவாவை நீங்க ஓதுறீங்கன்னா அந்த வறுமை நீங்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி நீங்க கேட்குறீங்கன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வேலை வேணும் அந்த மாதிரி ஒரு நியத்துல நீங்க ஓதுனீங்களா நல்ல வேலை கிடைக்கும். ரொம்ப நோய் நொடியா இருக்கு, ஆரோக்கியம் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஷிஃபா தருவான், ஆரோக்கியத்தை கொடுப்பான். அந்த மாதிரி எந்த தேவையை மனசுல வச்சு நீங்க ஓதுறீங்களோ அந்த தேவை நிறைவேறும். அதுவும் சீக்கிரமா நிறைவேறும். ஒரு 2 நாட்கள் நீங்க தொடர்ந்து ஓதுற மாதிரி பாருங்க. 2 நாட்கள் தொடர்ந்து நீங்க ஓதுனா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இந்த நேரத்துல தான் உங்களுக்கு கொடுக்கணும் விருப்பப்பட்டிருந்தா, அதாவது அந்த 2 நாட்கள்ல அந்த 48 மணி நேரத்துக்குள்ள இன்ஷா அல்லாஹ் உங்க தேவை நிறைவேறும். அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் தேவையை நிறைவேற்றி தருவான். மனசார ஓதுங்க, என் துவா கபுலாகும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட உறுதியோட ஓதணும். நான் துவா கேட்டுக்கொண்டிருக்கிறது சாதாரண மனுஷங்கிட்ட இல்ல, அனைவரையும் படைச்ச ரப்பு கிட்ட. நிச்சயமா என் ரப்பு என் தேவையை அறிபவன், அவன் என் தேவையை பூர்த்தி செய்வான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட, ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையோட நீங்க ஓதணும். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நீங்கள் நாடியது நடக்கும். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு ஓதி காமிக்கிறேன், பிறகு எந்த நேரத்துல ஓதுனா சிறப்பா இருக்கும் இதை நான் சொல்றேன். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி. என் இறைவா, எனக்கே நானே தீங்கி இழைத்து விட்டேன், எனவே என்னை மன்னிப்பாயாக. மிக சிறந்த குர்ஆனில் உள்ள துவா இது. நீங்க நார்மலா எப்போ துவா கேட்கும் போதும் இந்த 2 வரிகளை ஓதியும் துவா கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமா உங்க துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த துவாவை எப்ப நீங்க ஓதலாம்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமைக்கு சொல்லிட்டு ஒரு சிறப்பு இருக்கு. நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள், மறுநாள் ஜும்மா என்ற அடிப்படையில் இந்த ஒரு நாள் மிக சிறப்பு பெறுகிறது. இந்த நாளில மக்ரிப்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க ஓதலாம். வியாழக்கிழமை மஹ்ரிப் முதல் ஜும்மா ஸ்டார்ட் ஆகுது. ஜும்மா நாள் மிக சிறந்த நாள். ஜும்மா அன்னைக்கு மட்டும்தான் அமல்கள் செய்யணும்னு இல்லை, வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே நாம அமல்கள் செய்ய ஆரம்பிக்கணும். ஜும்மா அன்னைக்கு என்னெல்லாம் துவா ஓதணுமோ அது எல்லாமே வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்க தொடர்ந்து இந்த துவாவை வியாழக்கிழமை மஹ்ரிப் தொடங்கி வெள்ளிக்கிழமை மஹ்ரிப் வரை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப சிரமம்லாம் நீங்க பட வேணாம். வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுவீங்கல்ல, அந்த தொழுகையில கடைசி சஜிதா, அந்த கடைசி சஜிதால இந்த துவா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. தொழுகையில சஜிதால என்ன துவா ஓதுவீங்களோ அந்த துவாவை நார்மலா ஓதிட்டு பிறகு நான் இப்ப சொல்லியிருக்கிற இந்த துவாவை 3 முறை ஓதிக்கிங்க. 3 முறை ஓதுனாலே நீங்க மனசார அந்த பொருள் உணர்ந்து ஓதுனாலே பெரிய விஷயம் உங்களுக்கு. இல்லை நான் இன்னும் அதிகமா நான் ஓதுறேன்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா ஓதலாம். ஆனா கடகடன் ஸ்பீடா நீங்க ஒண்ணுமே புரியாம ஓதக்கூடாது. அப்படி நீங்க ஓதுனீங்கன்னா 100 முறை ஓதுனா கூட உங்களுக்கு பலன் இருக்காது. முழுக்க முழுக்க அதனுடைய பொருள் என்ன சொல்லிட்டு முழுசா உணர்ந்து நீங்க ஓதணும். அப்படி ஓதி 3 முறை ஓதுனாலே ரொம்ப நிறைய உங்களுக்கு ஓதுனதுக்கு சமம். அதனால பொருள் உணர்ந்து ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. 3 முறை ஓதிட்டு பிறகு நார்மலா அத்தியாயத்துல நம்ம சொல்லுவோம்ல, அத்தியாயத்தை சொல்லி சலாம் சொல்லிடுங்க. இதே மாதிரி மறுபடியும் இஷா தொழுகை வருது. இஷா தொழுகையில கடைசி ரக்கத்துல ஓதிக்கிங்க. அதே மாதிரி மறுநாள் ஜும்மாக்கு மற்ற 4 வேளை இருக்குல்ல, மஹ்ரிப் வர இந்த துவாவை சொல்ற மாதிரி பாத்துக்குங்க. இப்படி வியாழக்கிழமை மஹ்ரிப் தொடங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை மஹ்ரிப் வரை நீங்க ஓதுனா மொத்தம் 6 வேளை வரும். 6 வேளை 3 3 முறை இந்த துவா ஓதுனா டோட்டலா 18 முறை ஓதுனா மாதிரி உங்களுக்கு வரும். 18 முறை ஓதுனாலே இன்ஷா அல்லாஹ் நீங்க நினைச்சதை விட அதிகமான பலன் கிடைக்கும். முதல்ல நீங்க நியத்து வச்சுக்கணும். அதாவது இந்த தேவை எனக்கு நிறைவேறணும், இந்த கஷ்டம் என்னை விட்டு போகணும், முக்கியமான தேவைகள் ஒண்ணு நிறைவேற வேண்டியிருக்கு, அது என்னவோ உங்க மனசுல இருக்கிறது நியத்தை வச்சுக்கிங்க. வச்சுட்டு இந்த துவாவை நீங்க ஓதிக்கலாம். பிறகு நார்மலா தொழுக அத்தியாயத்து முடிஞ்சு சலாம் கொடுப்போம்ல, அப்போ சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் 33 33 33 சொல்லிட்டு இன்னொரு ஒரு துவா இருக்கும், லா இலாஹ இல்லல்லாஹ், நான் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அந்த ஒரு திக்கரை சொல்லிட்டு நீங்க நார்மலா துவா கேளுங்க. எந்த நியத்தை மனசுல வச்சுட்டு இந்த துவாவை நீங்க ஓதுறீங்களோ அந்த தேவையை அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க, கெஞ்சி கேளுங்க, கையேந்தி கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வான். இன்னும் அதிகமா பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க மஹ்ரிப்ல வந்து நான் கடைசி ரக்காத்து சஜிதால நான் ஓத சொல்லியிருக்கேன்ல, அதற்கு பதிலாக நீங்க மஹ்ரிப்னா 3 ரக்காத்து வருது இல்ல, அந்த 3 ரக்காத்துலயும் 3 சஜிதா வரும். அந்த 3 சஜிதாலையும் நீங்க ஓதலாம் விருப்பப்பட்டா. அப்படி இல்லை நான் மறந்துடுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதாவது எத்தனை ரக்காத்து தொழுவது மறந்துடுவேன் நினைச்சீங்கன்னா கடைசி ரக்காத்துல மட்டும் நீங்க ஓதலாம். அதாவது ரெண்டாவது சஜிதா பண்ணுவோம்ல, முதல் சஜிதா ஒரு ஒரு ரக்காத்துலயும் 2 2 சஜிதா வரும். அந்த ரெண்டாவது சஜிதால ஓதலாம் கடைசி ரக்காத்துல. நான் சொன்ன முறைப்படி ஓதுனா இந்த மாதிரி நீங்க ஓதுற மாதிரி வரும். இன்னும் அதிகப்படியா நீங்க ஓதுன்னு நினைச்சீங்கன்னா மஹ்ரிப்ல 3 ரக்காத்து வரும். ஒவ்வொரு ரக்காத்தோட ரெண்டாவது சஜிதா இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த துவாவை 3 முறை ஓதலாம். அப்போ மஹ்ரிப்னா நீங்க மொத்தம் 9 முறை ஓதுன மாதிரி வரும். 3 ரக்காத்து வருது மஹ்ரிபுக்கு, அந்த மஹ்ரிபுக்கு 9 முறை இந்த துவா ஓதுற மாதிரி வரும். உங்க விருப்பம். அதே மாதிரி இஷானா 4 ரக்காத்து இருக்கு, 4 சஜிதா வரும்.
4 சஜிதாவிலையும் இந்த துவாவை நீங்க ஓதலாம், உங்கள் விருப்பம். நீங்க கடைசி சஜிதாலையும் ஓதலாம், ஒவ்வொரு ரக்காத்தோட சஜிதாலையும் ஓதலாம், எப்படி வேணாலும் நீங்க ஓதலாம். 3 முறையும் ஓதலாம், அதற்கு மேற்கொண்டும் நீங்க ஓதலாம், உங்கள் விருப்பம். இதை ஓத ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது. நார்மலாக சஜிதால நம்ம துவா சொல்லுவோம்ல, அதே டைம் தான் இந்த துவா ஓதுறதுக்கும் ஆகும். அதே 3 முறை தான் ஓதணும். ஆனால் உங்களுக்கு கிடைக்க போகிற பலன் ரொம்ப பெருசு. ஏன்னா ரொம்ப சிறப்பான ஒரு துவா இது. நம்மளுடைய தப்புக்களை நாமளே தெரிஞ்சு அல்லாஹ் கிட்ட அதுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய துவா இது. நம்ம தப்பை உணர்ந்து அல்லாஹ் கிட்ட நாம மன்னிப்பு கேட்கணும். இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றான். அதை உணர்த்தும் மிக சிறந்த வரிகள் இவை. இதை மனசார நீங்க ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. பொருள் உணராம ஓதி ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லை. பொருள் உணர்ந்து ஓதிக்கிங்க. அதனால தான் தமிழ் மீனிங் நான் கொடுத்துருக்கேன். தமிழ் மீனிங்கும் ஓத நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அரபியில ஓதுங்க. அரபியில ஓதுறது தான் சிறந்தது. அதனால அரபியில ஓதும் போதே அந்த ஒவ்வொரு வரிகளும் ஓதும் போதும் இதனோட தமிழ் அர்த்தம் உங்களுக்கு மனசுல வரணும். அந்த மாதிரி ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்க ஓதிட்டா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும். அதுவும் இந்த 2 நாட்களுக்குள்ள. நீங்க எந்த தேவை வேண்டி மனசுல நியத்து வச்சு இந்த துவா ஓதுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேவையை உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.